எந்த ஒரு கதையை பற்றி அவர் பேசினாலும் அந்த கதையில் நாமும் ஒரு மாந்தராக மனிதராக பயணப்படும் அளவுக்கு அழகாக கதை சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மகசிறந்த கதை சொல்லி அதை தாண்டி எழுத்தாளர் பவா செலத்துறை அவர்களை அன்போடு அழைக்க முடியும் காணிக்கிறாங்க அந்த மேடையில் உட்காந்து என் லைஃப்பில் எவ்வளோ ஃபோட்டோகிராஃபர்ஸ் எவ்வளோ ஆர்டிஸ்ட்டுங்களில் கடந்து வந்திருக்கேன் அப்படின்னு யோசித்து உண்மையிலேயே அவ்வளோ பேர் என்ன்கிட்ட என்னுடைய லைஃப் வந்து மிக மிக முக்கியமான புகைப்படக் கலைஞர்களை ஓவியர்களை நான் கடந்தது அவங்களை பற்றி நிறைய எழுதியிருக்கேன் என்னுடைய புத்தகங்களில் முதல்ல திருவண்ணாமலை பாலுமகேந்திரா சார் இருந்தார் அப்போ வந்து நிறைய பேர் அவர் ஃபோட்டோ எடுத்தாங்க ஒரு ஸ்டுடியோ ஃபோட்டோகிராஃபர் வந்து இந்த இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தரை பார்த்தோன்னே அது ஞாபகம் இருந்துச்சு அவர் வந்து சார் உங்களுக்கு கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துக்கணும் எடுத்துக்கோ அப்படின்னாரு அவர் இவர் ஃபோட்டோ எடுக்க ஆரம்பித்தோடனே அவர் பாலுமகேந்திரான்றதை அவர் மறந்துட்டார் சார் கொஞ்சம் சரிங்க அப்படின்னாரு சார் கொஞ்சம் எழுச்சி சொல்லுங்கள் கொஞ்சம் அப்படி போங்க என்ன சார் சிரிப்பே வரலையே சார் உங்கள் மூச்சில எனக்கு அப்படியே பதறது இவர் வந்து யார்கிட்ட டீல் பண்ணிட்டு இவர் அவரு ஃபோட்டோகிராஃபரை கூட்டாரு பால்மந்தா சார் நீங்க ஸ்டுடியோ வச்சுக்கிறியா அப்படின்னு கேட்டார் ஆமா சார் கடைசர்ல நீ ஸ்டுடியோ தான் வச்சிருக்க இன்னும் அவர் ஸ்டுடியோ தான் அதை வந்து கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க இளவேனில் வந்து அந்த மாதிரி ஆள் இல்லை அப்புறம் எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு மூணு பிரத்யேகமான ஃபோட்டோகிராஃபி இருக்குது எங்கள் வீட்டுக்கு வந்தவங்களுக்கு தெரியும் குறிப்பாக என்னால் மறக்கவே முடியாது எங்கள் அம்மாவுடைய ஃபோட்டோகிராஃபி என்னென்னா எங்கள் அம்மாவுக்குலாம் ஒரு பிரத்யேகமான எல்லாம் அப்படிலாம் இல்லை நதுராத் அவங்களுக்கு தெரிஞ்சது வாழ்க்கையில் ஒரே ஒரு வார்த்தை தான் நடுராத்திரி பகல் எப்போ வந்தாலும் சாப்பிட்டு போ தம்பின் அப்புறம் சலிக்க இருந்துட்டு போ அப்படின்வாங்க அப்படி எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸ் இருந்துக்கிறாங்க கோனங்கி ராமகிருஷ்ணன் அப்படிலாம் எங்கள் அம்மா இறந்துட்ட பிறகு ஒரே ஒரு ஃபோட்டோவை மட்டும் ஃப்ரேம் பண்ணோம் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் அதுக்கான சரியான ஃபோட்டோ எது அப்படின்னா கரெக்டாக கிடச்சிச்சு எங்க வீட்டில் ஒரு ட்ரங்க் பெட்டி மேல வயசான காலத்தில் ஒரு அறுபத்தி ஏழு ஒரு எழுபது வயசுல எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு போட்டு ட்ரங்க் பெட்டி மேல வச்சு எங்கள் அம்மா சாப்பிட்ற ஒரு ஃபோட்டோவில் கை நிறைய பருக்க ஓட்டிருக்குது அதை வந்து ஆர் ஆர் சீனிவாசன் ஒரு ஃபோட்டோகிராஃபி பண்ணியிருந்தாரு அந்த போட்டோகிராஃபி எனக்கு கிடைச்சிச்சு அது மட்டும்தான் அந்த ஒரே ஒரு ஃபோட்டோகிராஃபி எங்கள் வீட்டில் வச்சுட்டேன் எங்கள் அம்மா வானால் முழுக்க எவ்வளோ பேர் சோர் போட்டாங்கன்றது அந்த மீந்த பருக்கையில் சரி அந்த அந்த ஒரு ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தோணுது அதே மாதிரி பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ எங்கள் வீட்டில் இருக்குது எங்கள் வீட்டில் நிறைய ரைட்டர்ஸோடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க பிரபஞ்சனுடைய ஒரு ஃபோட்டோ இருக்குது அது என்னென்னா லூயி புனுவலுடைய ஒரு புத்தகத்தை பிரபஞ்சனை வெளியிட சொன்னோம் அவர் வந்து எப்பயுமே அந்த கடைசி காலம் வரலும் ஒரு தெனாவிட்டா மேடைக்கு வரவே மாட்டார் அந்த மேடைக்கு போறதுக்கு முன்னாடி பயம் நடுக்கெல்லாம் வரும் சார் இப்ப போய் இப்படி நடுங்குறீங்களா சார் சார் போற மாதிரி சார் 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 மாதிரி அது அவர் ஒரு கார்கிட்ட நின்று ஒரு கையில லூயிப்பு வச்சுக்கின்னு ஒரு கையில சிகரெட் போச்சுன்னு அந்த கடைசி இழு இழுப்பாரு ஆஹ் அந்த நீங்க கடைசி சிகரெட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான் சொல்றேன் அந்த கடைசி சிகரெட் இழுத்தீங்கன்னா முகம் எல்லாம் சுருங்கிடும் முகம் அப்படியே அந்த மூமெண்ட்டு ரவிசங்கர் ஒரு போட்டோ எடுத்தோம்னா அவருக்கே தெரியாது பைசான்ஸாக எடுத்ததாவே அது எங்க வீட்டில் ரொம்ப பெருசாக ஃப்ரேம் பண்ணி எங்க வீட்டில் வச்சு நான் வந்தோடனே யாராவது இந்த ஒழுக்கவாதிகள்லாம் வருவாங்கல்ல அவங்களாம் கம்ப சார் சிகரெட் பிடிக்கிற போட்டோவை பத்தி போட்டோ எப்படி சார் எடுத்து வச்சிக்கிறீங்க அப்படின்னு நான் சொல்லுவேன் சார் நீங்க வந்து பிரபஞ்சன் சிகரெட் பிடிப்பாரு அதான் அவருடைய அடையாளம் இப்ப இன்னும் சிலதெல்லாம் நம்ம போட்டோவை வச்சோம்னா அவங்களாம் தற்கொலை பண்ணிக்குவாங்க பிரபஞ்சன் வந்து நான் எழுதியிருக்கேன் மவுண்ட் ரோட்ல நான் அவர் எல்லாரும் கிராஸ் பண்ணும்போது என்ன நான் ரைட்டிங்கில் எழுதியிருக்கேன் அவர்கிட்ட யாரோ ஒரு ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணு வந்து ஆட்டோகிராஃப் கேட்குது நடு ஒரு நடு ஒரு ப பத்து மணி இருக்கும் கையில் தலைவர் ரெண்டு பீர் பாட்டில் வச்சுக்கிறார் நான் இவர் என்ன பண்ண போகிறாருன்னு யோசிக்கிறேன் அந்த பொண்ணுக்கிட்டே கொடுத்துட்டார் இதை பிடிமா அப்படின்னு கொடுத்துட்டு கொடுத்துட்டு ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்தாரு இப்போ அதை ஒருத்தர் ஃபோட்டோகிராஃபி பண்ணி வீட்டில் வச்சேன்னு வச்சுங்க இந்த தெருவுக்கே இந்த ஒழுக்கவாதிகள்லாம் வரவே மாட்டாங்க என்னன்னா ஒரு ரைட்டர் எப்படி வாழ்ந்தான் ஒரு கலைஞன் எப்படி வாழ்ந்தான் அப்படின்றதுக்கான பதிவு தான் ஃபோட்டோகிராஃபி பிசி சார் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இந்தியாவினுடைய மிகப்பெரிய மேதை நான் அவருக்கு ரொம்ப பழக்கம் இல்லாத ஒரு நாளில் திடீர்னு ஒரு ஃபோன் பண்ணுறேன் ஃபோன் பண்ணி சார் பிசி சார் சார் பிசி ஸ்ரீராமா சார் அப்படின்னு கேட்குறேன் இதெல்லாம் எவ்வளோ தைரியம் வேணும் ஆமாம் அப்படின்றாரு சார் ஒன்றும் இல்லை சார் நாங்கள் வந்து இந்த ஆகஸ்ட் பதினஞ்சாந்தேதி திருவண்ணாமலையில் சுனாமியால் அப்பா அம்மாவை இழந்த ஒரு ஐம்பது குழந்தைகள் இருக்காங்க சார் அவங்கள ஒரு ஹோமில் வச்சுருக்காங்க அந்த குழந்தைகளுக்கு ஒரு நாள் வந்து நீங்கள் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுக்கணும் சார் அப்படின்னு கேட்குறேன் எதிர்பக்கத்தில் பயங்கர மௌனம் இதே மாதிரியான ஒரு பெரிய மௌனம் அது நான் ஓ நம்ம தப்பாக கெட்ட இருக்குது அவர் கோவப்படுறாருன்னு சார் அன்றைக்கி எதாவது வேலை இருக்கிறா சார் உங்களுக்கு அப்படின்னு கேட்குறேன் அவர் சொல்கிறாரு அந்த வார்த்தையை நான் எழுதிக்கிறேன் அதை விட பிடுங்கிற வேலை எனக்கு ஒன்று இல்லைங்க அந்த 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 வேலையாக அந்த கந்த அந்த புத்தகம் வந்து இங்கிலீஷில் மலையாளத்தில் எல்லா மொழிகள்லேயும் வந்து அதில் எழுதியிருக்கேன் அதை விட மயிரை பிடுக்குற வேலை வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னார் பொறுட்டு வந்துட்டார் ஒரு ஒய்ஃபோட பொருட்டு வந்து அந்த ஐம்பது குழந்தைகளுக்கும் அவர் ஃபோட்டோகிராஃபி சொல்லி கொடுத்தார் சொல்லி கொடுத்தவுடனே விகடலில் அதை ஒரு ரிப்போர்ட் பண்ணாங்க அந்த பூக்கள் பூக்கும் தருணம்னு டைட்டில் பண்ணி ஒரு குழந்தைக்கு அவர் ஃபோட்டோகிராஃபி சொல்லித்தரார் கேமரா வச்சு அந்த பையனை பார்த்தா எத்தோப்பியா பஞ்சத்தில் அடிப்பட்ட மாதிரி அவ்வளோ பரிதாபமாக அப்படியே அவர் சொல்லிக் கொடுக்குறத பார்க்குற ஒரு ஃபோட்டோ விகடலில் பிரசரமாகி இது விகடலில் வந்த உடனே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு பெரிய தொழிலதிபர் எனக்கு ஒரு லெட்டர் போடுறார் சார் விகடலில் இந்த ஃபோட்டோவை பார்த்தேன் இந்த பையன் முகம் வந்து என்னை பயங்கர டிஸ்டர்ப் பண்ணுது இந்த பையனை நான் சுவிகாரம் எடுத்துக்கிறேன் இவன் எவ்வளோ படித்தாலும் நான் படிக்க வைக்கிறேன் இந்த இந்த பையனுடைய படிப்பு செலவு எல்லாமே நான் எடுத்துக்கிறேன்னு நான் ஆர்வ ஆர்வமாக அந்த ஃபோட்டோவை பார்க்குறேன் அந்த ஒரு ஃபோட்டோ மட்டும் என் பையன் ஃபோட்டோ என் பையன் வம்சி ஃபோட்டோ அந்த சுனாமி பாதிக்கப்பட்ட குழந்தைகளோடு சேர்ந்து இவங்கள்தான் போட்டோகிராஃபி ஆர்வத்தை சாத்த போட்டோகிராபி கரெக்டாக அந்த அந்த ஃபோட்டோ வந்து வம்சி ஃபோட்டோ நல்ல வேலை நான் வம்சியை வந்து சுவீகாரம் கொடுக்கல ஏன்னா யார் வீட்டு பிள்ளையாகவும் வளர்ந்து இந்த ஃபோட்டோகிராஃபியில் வந்து அவ்வளவு தருணங்கள் இருக்குது எனக்கு அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு ஒரு மிக முக்கியமான ோ போான் அவன் இந்த ஃபிலிமில் ஃபோட்டோ எடுத்தவுடனே பிளேடு வச்சு ஃபிலிமை சுரண்டுவான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கு என்னென்னா ஃபோட்டோகிராஃபின்றது அழகியல் சார்ந்த விஷயம் இவன் வந்து என்னடா பிளேடு வச்சு ஃபிலிமை சுரண்டிட்டு அப்புறம் பிரிண்ட் போடுவான் நான் பெரிய பெரிய ஃப்ரேம்லாம் பார்த்துக்கிறான் அப்படிந்து ரொம்ப பயங்கர வித்தியாசமாக இருக்கும் என்னென்னா அவன் வந்து ஃபோட்டோகிராஃபி அழகியல் சார்ந்த விஷயம் இல்லை அப்படின்னு சொல்கிறான் எங்கள் ஊரில் திருவண்ணாமலை கிரீஷ் ஃபேலன் அப்படின்னு ஒரு ஃபோட்டோகிராஃபர் பற்றி நான் எழுதிக்கிறேன் அவன் வந்து ஒரு வெள்ளைக்காரன் லண்டன்காரன் அவன் கனடா கனடாக்காரன் என்ன ஒரு நாள் வருஷம் நான் நான் போயிருந்தேன் போனால் அவன் கதவை திறக்கவே இல்லை நான் கதவை இருக்கிறேன் அவன் கதவை திறக்கவே இல்லை அப்புறம் ஒரு மணி நேரம் பொறுத்து தான் அவன் ஒரு மணி நேரம் ஒரு ஆள் கதவை தட்டி வந்திருக்கேன் அப்புறம் திறந்து என்ன கிரீஷ் ஆனிச்சு என்ன கமான் அப்படின்னு கூட்டுமா அவன் டேபிளில் உட்கார வச்சு பேசவே இல்லை இவ்வளவு நேரம் நான் என்ன இருந்தேன்னு போறேன் போட்டா ஒரு நல்ல பாம்ப போட்டோ எடுத்தான் வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு வந்துச்சு அந்த நல்ல பாம்ப முழுக்க ஒரு மணி நேரம் போட்டோ எடுத்துடான் இப்ப எங்க அந்த அனுப்பிச்சிட்டு வந்துட்டேன் போட்டோகிராபி முடிச்சிட்டு நான் அனுப்பிச்சுட்டேன் அது கிறிஸ்ட நான் பார்த்தது என்னான்னா அவன் நீங்க ஒரு கோடி ரூபாய் கொடுத்தா கூட கரிமொழி மரத்தை போட்டோ எடுக்க மாட்டான் ஏன் சார் அப்படின்னு அவன் வந்து அவன் பிரத்யேகமா ஒரு நாட்டில் யாரை எடுக்கணும்னு பிளான் பண்ணி வச்சுக்கிறான் எகிப்து முழுக்க நதிகளை மட்டும்தான் எடுத்துக்கிறான் அது மாதிரி அவன் இந்தியாவில் செலக்ட் பண்ண என்னெல்லாம் ஒரு ஃபோட்டோ கூட அவன் எடுத்ததே இல்லை என்னன்னு கேட்டால் இந்தியாவோட சாதுக்களை மட்டும்தான் ஃபோட்டோ எடுக்கணும் அந்த அதனால தான் திருவண்ணாமலையில் வந்து தங்கிருவேன் அப்புறம் வித வித விதமான அவனுடைய எகிப்துல வந்து நதிகளை எடுத்தது வேற ஒரு நாட்டில் வந்து வெறும் வீடுகளை எடுத்தது திருவண்ணாமலையில் வந்து சாதுக்களை எடுக்கிறது இப்படி ஒரு பிரத்யேகமான ஃபோட்டோகிராஃபர்ஸ் இருக்காங்க கடைசியாக ஒரே ஒரு விஷயம் சொன்னேன்னு நினைச்சு எனக்கு ஃபோட்டோகிராஃபி அப்படின்னாவே எனக்கு ஞாபகம் வருது வந்து விருத்தா அப்படின்னு வண்ணதாசன் சொல்ற ஒரு போட்டோகிராஃபர் தான் என் லைஃப்ல அந்த விருத்தா மாதிரி ஒரு கலைஞனை தான் நான் தெரிஞ்சிருக்கேன் இந்த கலைஞர்களுடைய அபூர்வமான கணங்களை ரவிக்குமார் வந்து ஒரு இடத்துல அழகா தொட்டார் என்னென்ன அன்புராஜன் நான் ஒருத்தரை பத்தி பேசியிருப்பேன் அந்த வீரப்பனோட இருந்து இருபது வருஷம் ஜெயிலுக்கெல்லாம் போனார் அவர் வந்து இருபது வருஷம் ஜெயிலில் ஜெயிலேருந்து இப்போதான் வந் வந்தார் அவர் வந்து ஒரு நாடக ட்ரூப் ஆரம்பிக்கிறார் கர்நாடகாவில் அவங்க நாடக ட்ரூப் ஆரம்பித்து போய் ஒரு ஒரு இடங்களே நாடகம் போடுறாங்க அந்த முதலமைச்சர் வந்து பட்டேன்னு நினைக்கிறாங்க அவரை பார்த்துட்டு நான் எதாவது செய்யணுமான்னு செய்யணுமானுக்காரு பெண் நடிகைகள் இல்லை நாங்களே பெண்களாக சேர்ந்து நடிக்க வேண்டியதுன்னு சொன்னார் பெண் கைதிகள் அஞ்சு பேர் அந்த ட்ரூப் கொடுக்குறாரு அவர் அவங்க நாடகம் போடுறாங்க அப்போ அந்த நாடகத்தில் ஒரு பையனை ஒரு நாள் அன்புராஜ் கேட்குறாரு நாடகம் முடிஞ்சிட்ட உடனே கேட்குறாரு ஜெயிலேருந்து தான் நம்ம தப்பிக்க முடியாது நாடகம் போடுற இருந்து ஈஸியாக தப்பிச்சிடலாம் பெரிய செக்யூரிட்டி அதெல்லாம் இருக்காது உனக்கு அப்படி ஒரு எண்ணமே தோணலையாடான்னு அதான்னு கேட்குறாரு அந்த பையன் அவர் பார்த்து சொல்கிறார் தப்பிச்சிடலாம்ண்ணா முதல் நாளே அப்படி நினச்சேன் நான் போயிட்டா என் கேரக்டருக்கு யாருன்னு நான் நடிப்பாரம்பா அதான் அதான் ஒரு ஆர்டிஸ்டுடைய இடம் வந்து நான் தப்பிச்சு போயிட்டா என் கேரக்டருக்கு யார் நான் நடிப்பாங்க அப்படின்னு கேட்குறான்ல அவன்தான் இளவெனில் அவனா ரவிசங்கர் இங்க இருக்கிற அவருல ஒருத்தர் தான் பிசி சார் அந்த மாதிரி கலைஞர்களுடைய இடம் வந்து இந்த தப்பிச்சு போயிட்டா என் கேரக்டருக்கு யார் சார் நடிப்பாங்கன்னு கேட்குற அந்த இடம் தான் ஒரு ஆர்டிஸ்டுக்கான இடம் எனக்கு அது மாதிரி வண்ணதாசனுடைய அந்த விருத்தான்ற கதை என்னன்னா இந்த விருத்தான்றவன் வந்து ஒரு ஃபோட்டோகிராஃபர் இல்லை அவன் ஒரு மிகப்பெரிய கலைஞன்னு எப்போ அந்த அந்த ரைட்டரை கண்டுபிடிப்பாருனா ஒரு கல்யாணத்தில் போய் அவன் ஃபோட்டோ எடுப்பான் கல்யாண ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு அந்த கல் தாலி கட்டும்போது ஒரு ஃபோட்டோ எடுப்பான் டக்குனு தலையில் அரிச்சின்னு போய் ஒரு இடத்துல உட்காந்து அழுவான் யாருக்கும் யாருமே பார்க்க மாட்டாங்க அந்த கல்யாண வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் எப்படி மொழி கொடுக்கலாம் எப்படி சாப்பிடலான்னு பார்த்துன்னு பாப்பாங்க ஒரே ஒருத்தன் ஒரு எழுத்தாளர் மட்டும் அதை கண்டுபிடிச்சிருவான் அவன் தோளில் போய் பின்னாடி கையெழுப்பான் திரும்ப நான்னு அழுதுனப்பாவான் ஏன்ட்ரா இல்லை சார் அந்த போட்டோகிராஃபி மிஸ் ஆயிடுச்சு என்ன மிஸ் ஆச்சு தாலி கட்டும் போது எடுத்துடலாம் சார் அது எதோ மிஸ் ஆயிடுச்சு சார் நான் நினச்ச மாதிரி வரல சார் அப்படின்வான் சொன்னேன் அவன் சொல்லுவான் அதனால் என்ன அது போனா போது அதனால என்னவா இந்த தாலி கட்டுறப்போ அந்த பொண்ணுக்கு முகத்தில் ஒரு அவங்களுக்கு தெரியாது நம்ம திகார் ஜெயிலுக்கு தான் போக போறேன்னு அப்படியே தெரியாமல் ஒரு அவ்வளோ அவ்வளோ ரத்தமும் ஏறி அப்படி ஒரு வெட்கமும் அதெல்லாம் எப்படி சார் அப்புறம் எடுத்துக்கலான்றீங்க எப்போ சார் எடுக்கிறதுன்னு கேட்பான் அப்போ தான் இவனுக்கு ஓ அந்த தருணத்தை மறுபடியும் யாராலுமே எடுக்க முடியாதா அப்படின்ட்டு இவன் நான் சொல்லுவான் நீ வந்து ஃபோட்டோகிராஃபர் கிடையாது நீ ஒரு பெரிய கலைஞன் அப்படின்னா எனக்கு அதெல்லாம் தெரியாது சார் போயிடுவான் அதுக்கப்புறம் அவனும் இவனும் ரொம்ப ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க ஒரு நாள் வந்து அவன் சொல்லுவான் சார் எங்கள் மாடு வீட்டில் ஒரு பொண்ணு இருக்கா ஏஞ்சல் அவர் பேர் உண்மையிலேயே ஏஞ்சல் மாதிரி அழகான பொண்ணு இந்தந்த மாதிரிலாம் அவ வந்து என்கிட்ட நடந்துகிறா அப்படின்னு சொல்லுவான் சொன்னோடனே உடனே இவர் அந்த பொண்ணு உன்னை சீரியஸாக காதலிக்கிறா உனக்கு புரியலையா புரியல சார் எனக்கு வந்து இந்த போட்டோகிராஃபி மேலேயே தான் இன்ட்ரெஸ்ட் இருந்து ஏஞ்சல் மேலே இல்லைன்டுவான் ஒரு நாள் பயங்கர துக்கமும் சந்தோஷமுமா விருத்தா வருவான் அதான் இளைஞர்கள் ரொம்ப முக்கியம் வந்து சொல்லுவான் சார் ஏஞ்சலுக்கு வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு சார்வான் ஏதோ இவன் ரொம்ப நிம்மதி பெருமூச்சு பெருமிச்சு சொல்லுவான் இந்த ரைட்டுக்கு கல்யாணம் நீ இவ்வளோ சாதாரணமா சொல்ற போங்க சார் கல்யாணத்துக்கு நான் தான் போட்டோகிராபி எடுக்க ஆகி போட்டோகிராஃபி தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு ஆச்சு இப்போ வந்து கல்யாணம் நடக்கும் போட்டோகிராஃபி எல்லாம் எடுத்துருவான் இந்த கதையை ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த விருத்தா வந்து அந்த ஏஞ்சலை பார்க்க போறான் ஒரு இருபது வருஷம் பொறுத்து அங்க இருந்தான் போய்கொண்டிருப்பவள் அந்த கதை பேரு போனா அவ வாழற ஏரியாவே அது பன்னி இருக்குது சாக்கடை இருக்குது அப்படி ஒரு ஏரியாவுக்குள்ள போய் இவனுடைய ஏஞ்சலை பாக்குறான் பார்த்தா இவ வாழ்க்க போல நம்முடைய ஏஞ்சல்கெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க வாழ்க்கையில செதஞ்சி சோறாக்கி குழம்பு வச்சு அப்படி ஒரு பொண்ணு வந்து நிற்பா நானா ஏஞ்சல் அப்படின்னு நிற்பாங்க நின்ன உடனே இவன் இவனுக்கு ஒரு ஸ்டூல் எடுத்து போடுவாங்க போட்டு அவ போய் சமைச்சுக்கினே பேசுவாள் இத்தனை இருபது வருஷம் பொறுத்து வந்த ஒரு மாபெரும் காதலனை அவன் கண்டுக்கவே மாட்டான் நான் சோறு ஆகணும் அதான் முக்கியம் அப்படி ரொம்ப சோறு ஆக்கினா இவன் கூட பேசினே இருப்பா இவன் கொஞ்ச நேரம் பேசினோடனே டக்குன்னு அவன் வந்து ஒரு பழைய ஹிண்டு பேப்பர் கட்டை வந்து எடுத்து ஒரே ஒரு ஹிண்டு பேப்பரை இவன் முன்னாடி எடுத்து போடுவா போட்டு இந்த போட்டோ தானே கிடைச்சி உனக்குன்னு கேட்பான் இந்த ஒரு வார்த்தையில லை எல்லாத்தையும் அந்த ஒரு வாரத்தில் இருக்கும் இவன் பிரிப்பான் ஒரு முழு பக்கத்துக்கு இந்த ஏஞ்சலுடைய ஃபோட்டோ ஹிந்துவில் ப பப்ளிஷ் ஆகும் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படமாக அந்த புகைப்படம் இருக்கும் இவன் அப்படியே பார்ப்பான் ஆமாம் இந்த ப இந்த ஃபோட்டோவுக்கு தான் இந்தியாவின் மிகச்சிறந்த புகைப்படம் ஃபோட்டோ கிடச்சி அப்படின்னு பார்ப்பான் அன்னைக்கு தான் எங்கள் வீட்டுக்காரன் என்னை விட்டு போனான்னு அவன் ஆரம்பிப்பான் இந்த ஃபோட்டோ வந்தோடனே இவங்க கல்யாணம் தண்ணிக்கு அவன் எடுத்த ஃபோட்டோ அது கல்யாணம் வந்து ஒரு ஃபுல் டார்க் கிரீன் அண்டு லைட் க்ரீன் உள்ள சோழ கொள்ளைக்கு பக்கத்தில் ஒரு சர்ச் இருக்கும் சர்ச்சில் கல்யாணம் சாயங்காலம் முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தோடனே ஒரு ஃப்ரெஷ்ஷான காற்று அடிக்கும் அடித்தோடனே இவருடைய அந்த கத்தை ட்ரெஸ்ஸு வந்து விலகி கீழே விழுவும் இந்த ஒயிட் புடவை வந்து கீழே விழுவும் அவன் எடுத்து அதை மேலே போட போவான் இந்த மேலே போட போகிறதுக்கும் கீழே விழுந்ததுக்கும் இடையிலான அந்த தருணத்தை அவன் ஃபோட்டோகிராஃபி பண்ணிடுவான் அவர் அவருடைய மார்பின் திரட்சி அவருடைய அழகு அந்த பதட்டம் எல்லாமே அந்த ஃபோட்டோகிராஃபியில் இருக்கும் அதுதான் நம்பர் ஒன் போட்டோகிராஃபியா இந்தியா ஹிந்துல பப்ளிஷ் ஆகிருக்கும் இப்போ இந்த ஃபோட்டோகிராஃபியை பார்த்தோன்னே இவன் எவ்வளோ நெருக்கமானவனாக இருந்தால் அவனை இந்த ஃபோட்டோ எடுத்திருப்பான் இதான் இதான் வந்து நிதர்சன லௌ லௌகிக வாழ்க்கையினுடைய துயரம் அவன் போயிட்டான் இப்போ ரெண்டு குழந்தைங்களோட இந்த பொண்ணு வந்து சோர் இப்போ இவன் வந்து உட்காந்துக்கிறான் அவள் வந்து கேரியரில் சாப்பாடெல்லாம் போட்டு ஒரு ஒயர் பேக்கில் எடுத்துன்னுட்டு அப்புறம் அப்படின்வான் அப்புறம்னா நீ போகிற அர்த்தம் அல்லது இருறன்னா இரு எந்த விதமான ரொமாண்டிசத்துக்கோ கவிதைக்கோ லிட்ரேச்சருக்கோ எதுக்குமே அவங்க லைஃப்பில் இல்லை என்னென்னா என் குழந்தைகளுக்கு நான் சாப்பாடு எடுக்க போகிறேன் நீ ஸ்டூலில் உட்காந்துருந்தா இரு போகிறதுனா போ அந்த அதெல்லாம் ஒன்றுமே இல்லை வாழ்க்கைக்கும் கலைக்கும் இடையில் இவ்வளவு துயரமான ஏரியா இருக்குது யாராவது சில கலைஞர்கள் மட்டும்தான் அதை கடந்து வராங்க எனக்கு வந்து இளவேனில் வந்து ஒரு முப்பது வருஷமாக ஃப்ரெண்டு எனக்கு ரவிசங்கரை பார்த்தோன்னே நான் கேட்டது உங்ககிட்ட வந்து இன்ஸ்பயர் ஆகிதான் தான் வந்து இப்படி ஒரு புத்தகமே போட்டேன்ற நீ போடவே இல்லை அப்படின்னு சொன்னேங்கிறேன் ஏன்னா நான் கனிமொழி மேடத்தினுடைய மிகச்சிறந்த ஒயிட் அண்ட் பிளாக் ஃபோட்டோலாம் ரவிசங்கருடைய ஃபோட்டோகிராஃபிலேருந்து தான் பார்த்தேன் அதே மாதிரி கலைஞர் வந்து ஒரு தடவை கனிமொழி மேண்டி போகும்போது அவங்க பையன் ஆதித்யா போய் அவருடைய இந்த இந்த விரலை பிடிப்பான் அப்படி ஒரு ஃபோட்டோகிராஃபியை நான் ரவிசங்கருடைய போட்டோகிராஃபி இருந்து பாத்துக்கிறேன் என்ன ரவி மாதிரியான சோம்பேறிகள்லாம் பண்ற விஷயம்னா அத ஒரு ஆவணப்படுத்தி ஒரு புக்கா போட்டு அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொடுத்துட்டு போகணும் அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் அதை இவங்க எல்லாருமே மிஸ் பண்றாங்க இலவனில் வந்து மிஸ் பண்ணாமல் போயிருக்கார் இலவனில் வந்தோடனே என்கிட்ட ஆர்வமாக கேட்டார் புக் ரொம்ப பிரமாத இலவனில் அப்படின்னா அவர் சொன்னார் ஆனால் ரைட்டிங் தான் என்ன இல்லை இந்த எழுத்தாளர்கள் இசைஞானிகள் கலைஞர்கள் இவங்களாம் எழுதாமலோ பேசாமலோ இருக்கிறது ரொம்ப நல்லது இப்போ பிசி சார் என்றைக்காவது வந்து அதிகமாக பேசி நம்ம யாராவது பார்த்துக்கிறோமா அவருடைய பேசும் மொழி வந்து கை அவர் வந்து தன்னுடைய கைகளால் பேசுகிறாரு ரத்த நாளங்களின் வழியே நமக்கு வந்து இதயத்துக்கு வந்து அவருடைய விஷயத்த கடத்துறாரு அவர் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரம் என்ன மாதிரி ரவிக்குமார் மாதிரி சிறப்புரை ஆட்டினார்னா ஆ போ அப்படின்னு நம்ம போயிடுவோம் ஏன்னா நாம் வந்து அவரை எதிர்பார்க்கணும்னா அவருடைய ஃபோட்டோகிராஃபி மூலமாக தான் அவர் பேசணும் மருத்துவம் வந்து அவருடைய டிராயிங் மூலமாக தான் நம்ம பேசணும்னு நினைக்கிறோம் அது மாதிரி இளவெனில் வந்து ஃபோட்டோகிராஃபி போதும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது இந்த ரைட்டிங்கை வந்து வேற யாராவது ஒரு திட்டம் கொடுத்து எழுத வைக்கலாம் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப குறைவா எழுத வைக்கலாம் ரொம்ப சந்தோஷம் ரொம்ப ஒரு நிறைவான தருணத்துல நான் இருக்கேன் கனிமொழி மேடம் வந்து நிறைய அவங்களுக்கு இந்த மாதிரியான ஸ்டேஜுக்கு தயவுசெய்து ஒரு மாசத்துக்கு ஒரு தாட்டியாச்சும் நம்ம அவங்கள கூப்பிடணும் கண்டிப்பா கூப்பிடணும் வெறும் அரசியல் மேடைகளோட விடவே விடவேண்ட பல விஷயங்களை மீட்டு எடுக்கிறாங்க அவங்க ரவிக்குமார் வந்து அப்ப அவங்ககிட்ட ஒரு இன்னோசன்ட் முகாரம் செய்யலாரு ஒண்ணும் இப்ப இல்லையான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் இப்ப இல்லைன்னா நாங்கள் ஏன் உங்களை கூப்பிட போகிறோம்னு கேட்டேன் அதே மாதிரி நான் திருச்சூரில் வந்து ஒரு ப்ரோக்ராமுக்கு போயிட்டு ஒரு புக் ஃபேர் போயிட்டு சும்மா நடந்து போயிருந்தேன் ஒரு மலையாள ரைட்டர் ஒரு சீனியர் மலையாள ரைட்டர்ன்னு என்ட கேட்டார் வாட்ஸ்அப் நேம் உங்க பேர் நான் கேட்டாரு கனிமொழின்னே ஓ இப்படி ஒரு பேரா அப்பா ஒரு பெரிய போயிட்டா அப்படின்னு கேட்டாரு இல்லைண்ணா இல்லை இல்லை ஒரு கவிஞனா இல்லாத ஒருத்தர் இந்த பேரை வச்சிருக்க முடியாது பாருங்க பேர்கள் இருந்து கூட நம்ம எவ்வளவு விஷயங்களை சுவீகரித்து கொள்ள முடியும் ஒரு அருமையான எழுத்தாளர்களுடைய தருணத்தை அப்பட்டமாக அப்படியே பதிவு செய்து கொடுத்திருக்கிற இளவெனிகளுக்கு என் பிரியமும் அன்பும்